ஒரே ஒரு சந்தேகங்க. ஒண்ணுமில்ல, நான் கால் தொடச்சிட்டு வரேன். நல்லா இருக்கு, எனக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ஃபேஸும் நல்லா இருக்கு. வந்து 5 மணிக்கு டெய்லி குளிக்கணும்னு சொல்லிட்டீங்க, ஓகே. அது பச்சை தண்ணியில குளிக்கணும், அதுவும் ஓகே. அப்புறம் எண்ணெய் தேய்க்கிற அன்னைக்கு மட்டும் சுடு தண்ணியில, அதாவது ஒரே மாதிரி காய்ச்சின தண்ணியில குளிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அது மட்டும் ஏன்யா? அது எனக்கு புரியலைங்கய்யா. எண்ணெய் தேய்க்கும் போது மட்டும் ஏன் நாங்க சுடு தண்ணி பயன்படுத்தணும்?
நம்ம உடம்புக்குள்ள
சொல்லுங்க.
இருக்கிற உறுப்புகள்ல மிகப்பெரிய உறுப்பு தோல் தான். உடம்புல இருக்கிற உடனே உடம்பு பூரா கவர் ஆயிருக்கு. உன் தோலை உரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லோட தோலை உரிச்சிட்டு கீழே போட்டீங்கன்னா முளைக்காது, அரிசி ஆயிரும் அது. அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த நெல்லு உள்ள உயிரோட அது இருக்கணும்னா அந்த தோல் முக்கியம். கடலைக்கு அது மாதிரி அந்த மேல தோல் முக்கியம். ஒவ்வொரு விதைக்கும் தோல் முக்கியம். உளுந்து பயிர தோலை உரிச்சிட்டீங்கன்னா அது போட்டீங்கன்னா முளைக்காது, செத்துரும். தண்ணியில விழுந்துன்னா அப்படியே இதாயிரும், வெடிச்சிரும் இல்லையா? அது மாதிரி தோல் என்பது மட்டும் நம்ம உடம்புல மூடிலன்னா உள்ள கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இதயம் இதெல்லாம் என்ன ஆகும்னு பாருங்களேன், நினைச்சு பாருங்களேன். தோல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு. சரி, இதுக்கும் எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்? நான் உன்னை கேட்டா நீ ஏதோ சொல்ற. நம்ம எண்ணெயை உள்ளெல்லாம் கொண்டு போய் தடவ முடியாது, இதயத்துக்கு, நுரையீரலுக்கு, கல்லீரலுக்கு. அருமையான கேள்வி. இதுக்கு ஒரு மணி நேரம் ஒரு நாள் கூட பேசலாம், அவ்வளவு செய்தி இருக்கு. ஆனா நீங்க நான் சொன்னதை மட்டும் செஞ்சீங்கனாலே அது எல்லா லாபமும் கிடைச்சிடும் உங்களுக்கு. அதுக்காக சொல்ல வந்தேன்.
சரிங்க, டைம் இல்லைன்னா வேற நாள் பேசலாங்க.
இல்ல இல்ல இல்ல, கண்டிப்பா சொல்லிடலாம். இது ஒரு முக்கியமான பதில். இது வந்து ரெக்கார்ட் ஆயிரும், நீங்க எப்ப வேணாலும் எடுத்து பாத்துக்கலாம்.
நன்றி ஐயா.
தோல் பகுதியில உடம்புல உறுப்புல அது மாதிரி கழிவுகளை வெளியேத்துறதுல, உடம்புல உள்ள கழிவு பொருட்களை வெளியேத்துறதுல தோல் அளவுக்கு மற்ற எந்த உறுப்பும் வெளியேத்துறது இல்லை. நீங்க நிழல்ல குந்திருந்தீங்கன்னா கூட உங்க நாக்க வந்து நீங்க உங்க கையிலையோ மேலேயோ வச்சு பாத்தீங்கன்னா உப்பு கரிக்கும். அவ்வளவு உப்பு வெளியேறிக்கிட்டே இருக்கு தோல் வழியா. அழுக்குகள் வெளியேறுது, கழிவுகள் நிறைய வெளியேறுது, உப்பு, வியர்வை, அழுக்கு, நீர் வெளியேறுது, நீர் வெளியேறுது, நீராவியா மாறி வெளியேறுது. கோடிக்கணக்கான நூல் துளைகள் இருக்கு. இதோட இல்லாம இவ்வளவு வெளியேறுது இல்ல, இந்த தோல் காஞ்சி போகணும்ல, காயவே காயாது. ஏன்னா தோலுக்கு மேல பாத்தீங்கன்னா அப்படியே மெதுவா எண்ணெய் தடவுனது மாதிரி ஒரு கோட்டிங் இருக்கும் பாருங்களேன், அப்படியே லேசா மின்னும். இப்ப கூட பாருங்க உங்க உடம்பு எண்ணெய் சுரப்பிகள் ஒண்ணு இந்த தோல்ல இருக்கு. தோல்ல மொத்தம் 7 லேயர் இருக்குங்கிறாங்க. 7 விதமான படிவங்கள். ஒண்ணு ஒன்னா உரிச்சீங்கன்னா 7 வரும், 7 தோல் எல்லாம் சேர்ந்து தடிப்பா இருக்கு. இந்த தோலுக்கு இடையில பல நுண்ணுயிர்கள் இருக்கும். இதுல நம்மளுக்கு தேவையில்லாத நுண்ணுயிர்கள்லாம் வந்துட்டுனாதான் இந்த சோரியாசிஸ் அது இது பல்வேறு கட்டி கிளம்புறது அது இது பல்வேறு விதமான நோய்கள் பிரச்சனைகள்லாம் வரும். இது இது உயிரி சார்ந்த, அதாவது கிருமிகள், நுண்கிருமிகள் சார்ந்ததும் வரும், வைரஸ் சார்ந்ததும் வரும், பங்கஸ் சார்ந்ததும் வரும். இது எல்லாம் இப்ப இந்த உப்பு இருக்கு இல்லையா, தோல்ல இருந்து உப்பு வருதுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த உப்பு ஒரு அளவுக்கு மேல போனது இடத்த அடைச்சுக்கும். பூரித கரைசல்னு சொல்லுவோம் அதை. உப்பு ஒரு தண்ணியில உப்பை போட்டுக்கிட்டே இருங்களேன், முதல்ல உப்பு கரையும். ஒரு அளவுக்கு மேல உப்பு அதிகமா போச்சுன்னா என்ன ஆகும்?
தண்ணி உப்பு அதிகமாகி நின்னுக்கும். தண்ணி வந்து வெளியில வர முடியாது. ஏன்னா உப்பு அங்கேயே நின்னுட்டு தண்ணியை வர விடாம அதுவே உறிஞ்சிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி தோல்ல உள்ள நுண் துளைகள்ல அழுக்குகளும் அடைச்சிரும், உப்பும் அடைச்சிரும். ஏன்னா அவ்வளவு நுண்ணிய துகள். இந்த ஓட்டை பெருசாச்சுன்னா உள்ள இருக்கிற சூடுலாம் வெளில வந்து அப்படி செத்துருவோம் நம்ம. அதனால மிக நுண்ணிய துளைகள் இருக்கு. இதுதான் வேர்வை துளைகள். வெயில்ல நின்னா தெரியும் உடம்பு பூரா வெறுத்துரும். இதெல்லாம் இருக்குன்னு நம்ம நினைச்சு பார்த்ததே இல்லை. அதுதான் இதுல ஒரு பெரிய கொடுமையும் வேடிக்கையும். இதெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு நம்ம நினைச்சதே இல்லை. ஆனா இது எல்லாம் வேலை செய்யுது. இது வேலை செய்யறதுல நிறைய இடையூறுகள் ஏற்படும். கண்ட கண்ட நேரத்துல வெயில் அலையிறது, கண்டபடி வேர்க்கிறது, அல்லது வேர்க்கவே விடாம உடம்ப வச்சுக்கிறது, உடம்புல தேவையில்லாத சூட்டை ஏத்துறது, உள்ளுக்குள்ள கண்டதள்ளி போடுறது, இப்படி பல்வேறு வகையில இந்த தோலே சரியா வேலை செய்ய முடியாம போயிடும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. தோலை பொறுத்தளவு ஒரு ஆச்சரியமான செய்தி நிறைய இருக்கு. ஒரு முக்கியமான ஒரு 2-3 சொல்லிடுறேன் நான். இந்த மருந்து இருக்கு பாத்தீங்களா, மருந்து தோல்ல ஒரு புண்ணு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல மருந்தை தடவுனீங்கன்னா உடனே ஆறிடும். அது ஏன்னு கேட்டீங்கன்னா தோல் வந்து மருந்து பொருள்களை உள்வாங்கும். தோல் வந்து மருந்து பொருட்களை உள்வாங்கும். இப்போ இந்த எண்ணெய் தடவும் போது இந்த நுண் துளைகள் எல்லாம் என்ன செய்யும், உள்ள எல்லாம் எண்ணெயை சுட வச்சு தேய்ச்சிக்கணும்னு சொல்லியிருக்கோம். சுட வச்சு தேய்ச்சிட்டு மேல வெந்நீர் ஊத்தும் போது வெந்நீர் வந்து சூடு வந்து எப்பவுமே பொருள்களை இழக்கும், ரைட்டா? உதாரணமா நெய்யோ எண்ணெயோ வச்சுட்டு கீழே சூடு படுத்தீங்கன்னா என்ன ஆகும், இலகிரும். எண்ணெயை வச்சுட்டு மேல வெந்நீரை ஊத்தும் போது தோல் இன்னும் விரிவடையும். அப்ப சுலபமா இந்த எண்ணெய் வந்து ஊடுருவி உள்ள போயிடும். ஏற்கனவே சுட வச்சுதான் தேய்க்கிறோம். இந்த அப்ப நுண் அந்த துளைகள் உள்ளெல்லாம் நல்லா வந்து எண்ணெய் உள்ள போயிடும். அப்ப இந்த அழுக்குகள் சுலபமா வெளியேறிடும். இப்ப இந்த சைக்கிள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, சைக்கிளுக்கு வந்து எண்ணெய் போடுவோம் பாத்திருக்கீங்களா? இந்த பால்ரஸ் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு உராயாம இருக்கிறதுக்காக எண்ணெய் போடுவோம். உண்மையில சைக்கிள் பால்ரஸ் வந்து எண்ணெயை குடிக்கிறது இல்ல. இந்த கதவு எல்லாம் பாத்தீங்கன்னா கெட்டியமா புடிச்சுக்கும். இல்ல 2 சொட்டு அந்த இதுக்கு கீழ் முளைக்கு போடு, நாதாங்கிக்கு போடு, இந்த ஜாயின்ல போடும்பாங்க. அந்த அந்த இடத்துல கொண்டு போய் ஒரு 4 சொட்டு எண்ணெயை போட்டோம்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் ஃப்ரீயா கதவு மூவ் ஆகும். பாத்திருக்கீங்க தானே?
ஆமாங்க, லூப்ரிகன்ட் மாதிரி.
ஆமா, லூப்ரிகன்ட், அந்த இயைவு தன்மை அப்படின்னு சொல்லுவோம். உண்மையில பால்ரஸோ சைக்கிள் நாதாங்கியோ வந்து எண்ணெயை குடிக்கிறது கிடையாது, அந்த உராய்வை குறைக்குது. அது உராய்வுன்னு சொல்றோம். இந்த மாதிரி தோலுக்குள்ள இது போகும்போது அந்த தோல் உள்ள இருந்து உப்பு வெளியில வருது பாருங்க. எண்ணெய் போய் பட்ட உடனே உப்பு ஃப்ரீயாயிரும், தோல் இலக்கிரும். உப்பு எண்ணெய் ஒன்னா ஒட்டாது இல்ல, உப்பு தண்ணிக்கு தான் இலக்கும், எண்ணெய்க்கு இலக்காது. அதனால என்ன செய்யும், சுலபமா உப்பு எல்லாம் வெளியேறிடும். அழுக்குகள் எல்லாம் எண்ணெய் சேர்ந்து உருகி தோல் இதாகும் போது சுலபமா வெளியேறிடும். அதுல மிக பெரும் அளவுல வெப்பமும் உள்ள உள்ள கழிவுகளும் வெளியேறிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், தோல்ல விஷத்தை ஒரு புண்ணு இருக்கு, அதுல விஷத்தை பட்டீங்கன்னா செத்துருவோம் நம்ம. தெரியுமா உங்களுக்கு எல்லாம்?
ஓ, தெரியாதுங்க.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
உங்க உடம்புல புண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க தோல்ல, அதுல ஏதோ ஒரு விஷம்
தோல் வந்து ஓபனா இருக்கு.
செத்துருவோம். எங்க ஊர்ல இந்த வயலுக்கு அடிக்கிற மருந்துல விஷம் கலந்து மருந்து அடிப்பாங்க இல்லையா, அதை கையில புண்ணோட ஒரு பையன் கலக்கணும். கொஞ்ச நேரத்துல மயக்கம் அடிச்சு விழுந்துட்டான், என்னன்னு தெரியல, தூக்கிட்டு போயிட்டாங்க, செத்துட்டான். சொக்கன்னு பேரு அவனுக்கு. அவன் செத்து ஒரு 15 வருஷம் இருக்கும். அங்க டாக்டர் சொன்னாரு, இந்த கையில இருந்த புண்ணுல விஷம் ஏறிட்டு. அதாவது தோல் வந்து மருந்து பொருள்களை உள்வாங்கும். இதை புரிஞ்சுக்கோங்க. தோல் அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், வயிற்றுல சாப்பிட்டா உடம்பு பூரா மருந்து போதுங்கிறோம். தோல் மேல தடவுனாலும் மருந்துகள் வேலை செய்யும். அது மாதிரி எண்ணெயும் வேலை செய்யும். தோல் உள்ள வாங்காத ஒரே ஒரு பொருள் என்னன்னு யாருக்காவது சொல்ல தெரியுமா? அந்த ஒரு பொருளை மட்டும் தோல் உள்ள வாங்காது, வெளியில தள்ளிடும். தண்ணீர். தோல் வந்து தண்ணீரை வெளியில தள்ளிடும். நீங்க தண்ணியில நின்னீங்கன்னா தண்ணி உள்ள போகாது. எண்ணெயில நின்னீங்கன்னா எண்ணெய் உள்ள போகுது தடவுனா. தண்ணீரை ஊத்துனீங்கன்னா தண்ணீரை வெளியில தள்ளக்கூடிய வடிவமாக தோல் அமைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதனால வெந்நீரை ஊத்துனீங்கன்னா தோல் இலகும், உள்ள உள்ள நல்லா உள்ள ஊடுருவி போகும், உப்புகள்லாம் சுலபமா வெளியேறும், வெப்பம் வெளியேறும், அழுக்குகள் வெளியேறும், தோல் தூய்மைப்படும். உடம்புக்குள்ள உள்ள வெப்பம் இந்த 7 லேயரையும் கடந்து வெளியில வர்றதுனால இடையில உள்ள நுண் கிருமிகள் எல்லாம் அழிஞ்சிரும் வெந்நீர் ஊத்தும் போது. இது வெறும் உடம்புல வெந்நீரை ஊத்துனீங்கன்னா அது இந்த மாதிரி உள்ள உள்ள வெப்பத்தை கடத்தாது, ரத்த நரம்புகளை இலக்கி விட்டுரும், ரத்த குழாயில இருக்கிற வெப்பம் வெளியேறாது, பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். அதனாலதான் வெறும் உடம்புல பச்சை தண்ணியால தான் குளிக்கணும், எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டா மட்டும் வெந்நீர்ல குளிக்கணும்னு சொல்றோம். போதுமா விளக்கம் புரிஞ்சுதா? இன்னும் சொல்லணுமா கண்ணு?
நல்லா சூப்பரா சொன்னீங்க, நல்லா புரிஞ்சுதுங்க. நன்றி ஐயா.
அதனால வெந்நீர்ல தான் எண்ணெயை தேய்ச்சிக்கணும். எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டா வெந்நீர்ல தான் குளிக்கணும், பச்சை தண்ணில குளிக்கவே கூடாது.